ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி வரும் காலங்களில் mahanathi சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களோட நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். காவேரி வந்து விஜயை விட்டுட்டு லெட்டர் எழுதி வச்சுட்டு எங்கேயோ போயிடுறாங்க. விஜய் வந்து நிறைய இடத்துல தேடுறாரு, சென்னையில் வேறு எங்கேயுமே இல்லை. அதுக்கப்புறம் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற நிறையா பேர்கிட்ட கேட்குறாரு, விசாரிக்கிறாரு. அவங்களுக்கும் காவேரி எங்கே போனாங்க அப்படிங்கிற விஷயமே தெரியலை. அதுக்கப்புறம் நிவினுக்கு கால் பண்ணுறாரு. கொடைக்கானலில் அவளுக்கு தெரிஞ்ச வேறு யாராவது இருக்காங்களான்னு கேட்கும்போது நிவின் வந்து பயங்கரமாக திட்டுறாரு. நீ தான் என் காவேரி தொலைச்சிட்ட அப்படின்னு சொல்லிட்டு நானே போய் தேடி பார்த்துக்கறேன், நீ வீட்டில் ஜாலியாயிரு அப்படின்னு சொல்லிட்டு நிவின் சொல்கிறாரு. இப்படி எட்டு மாதம் தான் இருக்குது, உன் கையில் ஒப்படைச்சிருன்னு சொன்னியே, இதுக்கு தான் சொன்னியா நீ, அவளை தொலைக்கிறதுக்கு தான் சொன்னியான்னு சொல்லிட்டு நிவின் ரொம்பவே கோவப்படுறாரு. விஜயும் எவ்வளவோ புரிய வைக்க அவருக்கு ட்ரை பண்ணுறாரு. ஆனால் விஜயால் முடியலை. அதுக்கப்புறம் விஜய் இவன்கிட்ட கேட்குறது வேஸ்ட்டுன்னு சொல்லிட்டு அவரே கொடைக்கானல் கிளம்பி போயிடுறாரு. அங்கே போய் பார்த்தா நிறையா இடத்துக்கு போகிறாரு. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இதுக்கு முன்னாடி போனாங்க இல்லையா, அங்கே ஃபுல்லாக அவங்க போகிறாங்க. அதுக்கப்புறம் ரிலேட்டிவ்ஸ் வீட்டுக்கெலாம் போய் இவர் விஜய் வந்து தேடி பார்க்குறாரு, எங்கேயுமே இல்லை. அதுக்கப்புறம் சரி வீட்டுக்கு தான் அவங்க போயிருப்பாளோன்னு நினச்சிட்டு அங்கே போய் பார்த்தா அங்கே எல்லா பொருளும் சிதறி கிடக்கு. அங்கே பார்த்தீங்கன்னா யாரோ வந்து காவேரியை தூக்கிட்டு போன மாதிரி அந்த வீடு ஃபுல்லாக அப்படியே அலங்கோலமாக கிடக்கு. இப்போ எப்படி இப்படி இருக்காதே இந்த மாதிரி அப்படின்னு நினச்சிட்டு விஜய் என்ன பண்ணுறாருன்னா உடனே அஜய்க்கு கால் பண்ணி கேட்குறாரு. அஜய் வந்து இப்படி வந்து உங்கள் மாமா பசுபதி வந்து வெளியே வந்துட்டாரான்னு கேட்கும்போது அஜய் வந்து எதுக்கு கேட்குற, மறுபடியும் அவரை எதுக்காக பொய் கேஸ் போட்டு உள்ளே தள்ளுறதுக்காகவா அப்படின்னு கேட்குறாரு. இதிலேருந்தே விஜய்க்கு புரிஞ்சிருது, அப்போ பசுபதி வந்து வெளியே வந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு உடனே ராகினி நம்பரை வாங்கி ராகினிக்கு கால் பண்ணுறாரு. கால் பண்ணிவிட்டு இப்படி வந்து காவேரியை வந்து உங்கள் அப்பாவை தான் வந்து தூக்கிட்டு போயிருக்கான்னு நினைக்கிறேன், காவேரி மேலே ஒரு குண்டூசி அடி பட்டுச்சுன்னா கூட உனக்கு என்ன ஆகும்னே தெரியாது, நான் அங்கே வந்து உன்னைய என்ன செஞ்சிருவேன் பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து சொல்கிறாரு. அதுக்கு அந்த ராகினியும் இதுதான் எங்களுக்கு வேலையா, அவளையெல்லாம் எங்களை நாங்கள் பார்க்கவே இல்லை, எங்கள் அப்பா இங்கே தான் இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாரு. எங்கே உங்கள் அப்பாட்ட ஃபோனை கொடுன்னு சொல்லும்போது இந்த ராகினி வந்து கொடுக்க மாட்றாரு. அப்போ இதுலேருந்தே பசுபதி தான் வந்து காவேரியை கடத்தியிருக்கான் அப்படின்னு நல்லாவே தெரிஞ்சு போயிடுச்சு. அதுவும் இந்த கொஞ்ச நேரத்துக்குள்ளே தான் நடந்திருக்கு, நம்ம வந்து இப்போவே வந்து நம்ம கண்டுபிடிச்சிடலாம்னு சொல்லிட்டு வேக வேகமாக போய் ஒரு ஆள்கிட்ட விசாரிக்கிறாரு. அவனோட எஸ்டேட் இருக்கிற எல்லா இடத்துக்கும் போய் பார்க்குறாரு, எங்கேயுமே காவேரி இல்லை. பசுபதி வந்து இப்படி காவேரியை வந்து நம்மளோட இடத்துல மறைச்சி வச்சா கண்டிப்பாக அவன் கண்டுபிடிச்சிருவான் அப்படின்னு சொல்லிட்டு காவேரிக்கு சொந்தமாக இருக்கிற ஒரு இடம் இருக்குது காவேரியோட அப்பாவுக்கு, அந்த இடத்துல கொண்டு போய் காவேரியை பூட்டி வச்சிடுறான். அது பார்த்தீங்கன்னா யாருக்குமே தெரியலை அந்த இடம். வீட்டில் உள்ள எல்லார்ட்டையுமே வந்து க விஜய் வந்து கொடைக்கானலில் எல்லார்ட்டையும் கேட்குறாரு. ஆனால் அந்த இடம் இருக்கிறது யாருக்குமே தெரியலை. ஏன் காவேரிக்கே தெரியாதே இது தன்னோட அப்பா தான் வாங்கின இடம் அப்படின்னு. அதை தான் இவர் வந்து ஏமாற்றி தன்னோட இடமா வச்சுருக்காரு. அந்த இடம் இருக்கிறது யாருக்குமே தெரியலை. பசுபதியோட ஆட்களுக்கெல்லாம் காசு கொடுத்து விஜய் வந்து எப்படியோ விசாரித்து பார்க்குறாரு, தெரியவே இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விஜயும் காவேரியும் ஒன்றா நின்று கொடைக்கானலில் ஒரு இடத்துல ஃபோட்டோ எடுத்துப்பாங்க. அந்த இடத்துக்கிட்ட இவர் நின்றுட்டு, அந்த கோயில்கிட்ட நின்று இவர் வந்து எப்போவுமே சாமியை வந்து கையெடுத்து கேட்காதவர், எனக்கு எப்படியாவது காவேரியை வந்து கண் முன்னாடி காமிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு வேண்டுறாரு. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பேப்பர் வந்து பறந்து போகுது. அதை பின்னாடியே இவரும் பின்னாடியே போகிறாரு. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பில்டிங் கிட்ட போய் அது அங்கிட்ட கிடந்துருது. அதுக்கப்புறம் அதை எடுத்து பார்க்கும்போது காவேரி வந்து அவங்க அம்மாக்காக ஒரு லெட்ரு எழுதியிருக்காங்க. அந்த லெட்டரை வந்து கொடைக்கானல் வீட்லேயே நம்ம வச்சுருவோம், வச்சுட்டு வேறு எங்கேயாவது போயிடுவோம், நம்ம இங்கே இருந்தால் கண்டிப்பாக நம்மளை கண்டுபிடிச்சிருவாங்கங்கிறதுக்காக அந்த லெட்ரு எழுதியிருக்காங்க. அம்மா என்னை மன்னிச்சிருங்க, நான் உங்களுக்கு தெரியாமல் இப்படி ஒரு கல்யாணம் பண்ணிட்டேன். நர்மதாவோட ஆப்ரேஷனுக்காக தான் இப்படி நான் ஒரு கல்யாணம் பண்ணேன். இதில் விஜய்க்கும் எந்த சம்மந்தமுமே இல்லை, அவர் ரொம்ப நல்லவர் தான். ஆனால் இப்போதைக்கு நாங்கள் பிரிய வேண்டிய சூழ்நிலை. நான் திரும்ப வர்றதுனா கூட நான் வந்துடுவேன். ஆனால் எனக்கு கொஞ்சம் டைம் தேவைப்படுது, என்னை யாரும் தேடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருக்காங்க. அந்த லெட்டரை அந்த வீட்டில் வைக்கணும்னு நினச்சிட்டு இருந்தவங்களை தான் இவங்க இவங்க வந்து கடத்திட்டு வந்து கூட்டிகிட்டு வந்துட்டு இப்படியே அடைச்சி போட்டிருக்காங்கிறது தெரிஞ்சு போயிருச்சு. அப்போ இந்த இடத்துல தான் காவேரி வந்து கண்டிப்பாக இருக்கிறாருன்னு விஜய்க்கு நல்லாவே தெரிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் விஜய் என்ன பண்ணுறாருன்னா அந்த பில்டிங்கை சுற்றி சுற்றி பார்த்துட்டு ஏதாவது உள்ளே போகிறதுக்கு வழி கிடைக்குமான்னு பார்க்குறாரு. அவருக்கு வழியும் கிடச்சிருச்சு. தெரியாமல் அவர் உள்ளே போகிறாரு. உள்ளே போனால் அங்கே அடியாட்கள் வந்து ரெண்டு பேர் இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் நம்ம கொஞ்சம் வெளியே போய் தம் அடிச்சுட்டு வரலான்னு சொல்லிட்டு வெளியே போயிடுறாங்க. அந்த டைமு விஜய் வந்து உள்ளே போய் காவேரியை தூக்கி தோளில் வச்சுட்டு வெளியே வந்துடுறாரு. வெளியே வந்ததுக்கப்புறம் காவேரிக்கு முழிப்பு வருது. அதுக்கப்புறம் ஒரு காட்டை கடந்து ரெண்டு பேரும் அங்கேருந்து தப்பிச்சு வர்றாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா காவேரி விஜயோட கையை தட்டி விட்டுட்டு, என்னை எதுக்கு நீங்கள் தேடி வந்தீங்க, நீங்கள் தான் சொன்னீங்கல்ல என்னால் தான் உங்கள் குடும்பத்தில் எல்லா பிரச்சனையும் அப்படின்னு, மறுபடியும் எதுக்கு தேடி வந்தீங்கன்னு கேட்கும்போது விஜய் சொல்கிறான் சொல்கிறாரு, அம்மா தாயே என்னை மன்னிச்சிரு சரியா, அதுக்காக நீ இப்படி வந்துடுவியா தனியாக கிளம்பி, இந்நேரம் அவன் உன்னை என்ன செஞ்சுருந்தா என்ன ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. என்ன ஆயிருக்கும், எனக்கு தானே என்னமோ ஆகுது, உங்களுக்கு என்ன செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்குறாங்க. தயவு செஞ்சு பேசாமல் இரு, என்னால் முடியல உன்னோட அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது, இதனால தாங்க நான் தனியாக வந்தேன், திரும்பவும் என்னை ஏங்க நீங்கள் தேடி வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது காவேரி ஏன் இப்படி படுத்தி எடுக்கிற, உன்னை இப்படி தனியாக போய் யார் உன்னை வர சொன்னா, உனக்கு ஏதாவது ஆச்சுன்னா உங்கள் வீட்டில் உள்ளவங்க என்னை தானே கேட்பாங்கன்னு கேட்கும்போது, அப்போ எங்கள் வீட்டில் உள்ளவங்க ஏதாவது கேட்பாங்க அப்படிங்கிறதுக்காக தான் நீங்கள் வந்து என்னைய இப்படி கண்டுபிடிக்க வந்தீங்களா, அப்போ உங்களுக்கே தோணலைன்னு அப்படி தானே அப்படின்னு சொல்லும்போது விஜய் டக்குன்னு காவேரியை கட்டி பிடிச்சிக்கிறாரு. தயவு செஞ்சு இதுக்கு மேலே ஒரு வார்த்தை பேசாத அப்படின்னு சொல்லிட்டு காவேரியோட உதட்டில் கையை வச்சு மறைக்கிறாரு. இதுக்கு மேலே ஒன்றுமே பேசாத அப்படின்னு. காவேரியும் விஜயோட அப்படியே கண்ணை பார்க்குறாங்க. விஜயோட முகத்தில் அவ்வளோ சந்தோஷம். அவர் முகத்தில் அப்போ தான் தெரியுது என்னத்தையோ சாதித்த மாதிரி ஒரு இது. என்ன இவ்வளோ சந்தோஷமாக இருக்கீங்கன்னு கேட்கும்போது, நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன் தெரியுமா, எங்கெங்கே போய் தேடி அலைஞ்சேன் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. அதுக்கு காவேரி சொல்கிறாங்க, நாம அந்த அளவுக்கு என்னை எதுக்கு நீங்கள் தேடுனீங்க, என்னை தேடி பிடிச்சி திரும்பவும் திட்டுறதுக்காக தானே அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, இனிமேல் உன்னை திட்டவே மாட்டேன், நீ எங்கேயுமே போகாத, நீ என் கூட இரு, அது மட்டும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் கட்டி பிடிச்சிக்கிறாரு. காவேரிக்கு வந்து என்ன பண்ணேன்னு தெரில, இவர் என்ன இப்படி பண்ணுறாருன்னு சொல்லிட்டு அவங்க லைட்டாக விஜயோட முதுகில் கை வைக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு அவங்களால அதை அக்செப்ட் பண்ணவும் முடியலை, விஜயை ஹக் பண்ணவும் முடியலை. ஏன்னா இது ஒரு கான்ட்ராக்ட் மேரேஜ், நம்ம எப்படி இவரை கட்டி பிடிக்கணும்னு நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் திரும்ப விஜய் வந்து திரும்ப காவேரியோட முகத்தை பார்த்துட்டு காவேரி என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. திரும்பவும் வந்து நல்லா இறுக்கி கட்டி பிடிச்சிக்கிறாரு. அதுக்கப்புறம் காவேரி வந்து அவங்களால ஒன்றுமே பண்ண முடியலை. காவேரியுமே வந்து முழுசாக விஜய் ஏற்றுக்கிட்ட மாதிரி அவங்க ஷோல்டரில் கை வச்சு இறுக்கியே கட்டி பிடிச்சிக்கிறாங்க. இன்றைக்கி எபிசோடு இப்படி தாங்க போகுது. யாருக்கெல்லாம் இன்றைக்கி எபிசோடு ரொம்பவே பிடிச்சிருக்கோ அவங்கெல்லாம் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களோட நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். விஜய் வந்து காவேரியை கண்டுபிடிக்கும் போது இருந்த சந்தோஷம் நம்மளுக்கே ஒரு ஹாப்பியாக இருக்குது அப்படின்னு யார் யாருக்கெல்லாம் எனக்கு விஜய் வந்து காவேரியை வந்து இப்படி கண்டுபிடிச்சி சந்தோஷப்பட்டது எனக்கே வந்து ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. யாருக்கெல்லாம் ரொம்ப ஹாப்பியாக இருக்கோ அவங்கெல்லாம் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீக் ஆஃப் ஃபேன்ஸ் யாரெல்லாம் இருக்கீங்களோ அவங்கெல்லாம் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே லைக் பட்டனை தட்டி விடுங்க.